What is this Lotus? நீ இதுக்கு மேல அந்த மோனாலிசா கூட சேர்ந்துக்கிட்டு இருந்தேன்னா கண்டிப்பா நம்ம மாம் நம்மள நல்லா திட்ட போறாங்க. மாம் கிட்ட சொல்லி நம்ம ரெண்டு வீட்டுக்கு நடுவில் ஒரு காம்பவுண்ட் கட்ட போறேன். அப்பதான் அவங்களோட டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நம்மளால இனிமேல் படிக்க முடியும். நெக்ஸ்ட் வீக் எக்ஸாம் வருது, உனக்கு அது ஞாபகம் இருக்கல்ல? நீ சீக்கிரமா போய் பேக் எடுத்துட்டு வா, எல்லாமே கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணலாம். பாத்தியா மோனா, நான் சொன்னப்ப நீ அவங்கள பத்தி நம்புனியா? அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு கேட்டியா? நம்மளாலதான் அவங்களுடைய ஸ்டடீஸ் எல்லாம் கெட்டு போகுதுன்னு அந்த லில்லி லோட்டஸ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கு மேலேயும் நீ அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் கண்டிப்பா உன்கிட்ட பேச மாட்டேன் Mona. I'm really sorry Lisa, நான் தெரியாம நேற்று அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டேன். அவங்க நேற்று என்னை எப்படி இன்சல்ட் பண்ணாங்கன்னு உனக்கு தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் சுத்தமா படிக்கிறதே இல்லை, ரொம்ப மக்குன்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாளையில இருந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போதில்ல, நான் போய் நம்மளோட புதுசான வாங்கின பென்சில் பவுச் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன். நீ இங்கேயே நின்னுட்டு இரு லிசா. நான் எனக்கு பிரின்சஸ் தான் வேணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் பிங்க் கலர்ல ஷாப்ல இந்த ஒரே ஒரு டிசைன் தான் இருந்துச்சு மோனா. அதனால தான் வேற வழி இல்லாம இந்த பிங்க் கலர் பவுச் எடுக்க வேண்டியதா போயிடுச்சு. அதுக்கு தான் நான் ஷாப்லயே உன்கிட்ட இந்த ஃப்ரோசன் எடுத்துக்கோன்னு சொன்னேன், நீ கேட்டையா? ஃப்ரோசன் எனக்கு கொடுத்துட்டா. It's okay, pink கலரும் கியூட்டா தானே இருக்கு. அங்க பாத்தியா, அவங்க ரெண்டு பேரும் நம்மளோட பென்சில் பவுச்சையே தான் முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. My God, அந்த லில்லி அண்ட் லோட்டஸ் ஜஸ்ட் 2 மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் நம்மளை கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நம்மளோட பென்சில் பவுச்சையே முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அது வேற ஒன்றும் இல்லை மோனா, அவங்க மாம் எல்லாம் இந்த மாதிரி கியூட்டான பென்சில் பவுச் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஹே லில்லி, உனக்கும் பென்சில் பவுச் வேணும்னா நீ போய் உங்க மாம் கிட்ட கேட்க வேண்டியது தானே? எதுக்காக நாங்க எடுத்து வச்சிட்டு இருக்கிறத இப்படி பார்த்துட்டு இருக்க? ஸ்டாப் it Lisa, நான் ஜஸ்ட் அந்த பக்கம் பார்த்துட்டு இருந்தா உன்னையே பார்த்துட்டு இருந்ததா அர்த்தமா? இதை விட கியூட்டான பென்சில் பவுச் எங்க மாம் எங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஓகே, உன்கிட்ட மட்டும்தான் பென்சில் பவுச் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காத. என்னது மோனா, அவகிட்ட இந்த மாதிரி கியூட்டான பென்சில் பவுச் இருக்கும்னு நீ நினைக்கிறையா? கண்டிப்பா இருக்காது லிசா. ஓகே, நான் என்னுடைய பென்சில் பவுச் ஓபன் பண்ணி உள்ள எல்லா திங்ஸும் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். எனக்கு இந்த பென்சில் பவுச் எப்படா ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போவோம், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காமிப்போன்னு ஆசையா இருக்க தெரியுமா? என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த ஃப்ரோசன் எல்சா ஆனானா ரொம்ப பிடிக்கும். வாவ், இந்த ஸ்வாட் பென் தான் இப்போ லேட்டஸ்டா வந்திருக்கு. நல்ல வேளை நமக்கு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஹைலைட்டர், ஒரு பென்சில். ஓ my God, நான் எரேசர் வாங்க மறந்துட்டேன். ஓ, இந்த பழைய எரேசர் தான் நான் நாளைக்கு ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போகணுமா? என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன நல்லா டீஸ் பண்ண போறாங்க லிசா. My God Mona, எனக்கு இப்போ இந்த ஃப்ரோசன் எல்சா ஆனா பார்க்கும்போது நானும் பேசாம இதையே வாங்கியிருக்கலாம்னு தோணுது. நாளைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த ஃப்ரோசன் நான் எடுத்துட்டு போகட்டுமா? What is this Lisa, நான் ஷாப்லேயே உன்கிட்ட ஃப்ரோசன் எடுத்துக்க சொல்லி கேட்டேன்ல, நீ அங்கேயெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு எனக்கு பிங்க் தான் வேணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்னோட ஃப்ரோசன் கேட்டுட்டு இருக்க. நோ மோனா, ஆக்சுவலி இந்த பிங்க் வந்து அங்க பார்க்குறப்ப கியூட்டா இருந்துச்சு. ஆக்சுவலி எனக்கு பிரின்சஸ் எடுக்கணும்னு தான் ஆசையா இருந்துச்சு. பிரின்சஸ் இல்லாதனால தான் வேற வழி இல்லாம எடுத்தேன். இதுக்குள்ள திங்ஸ் கூட நிறைய இருக்கு தெரியுமா? இந்த திங்ஸோட நீயே வச்சுக்கோயேன். சாரி லிசா, எனக்கு வேணும்னா பென் அண்ட் பென்சில் மாம் கிட்ட கேட்டு வாங்கிப்பேன். உன்கிட்ட இந்த கார்ட்டூன் பென்னெல்லாம் கியூட்டா இருக்கல்ல, நீ போய் உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காட்ட. இன்னும் இந்த பவுச்சுக்குள்ள நிறைய கியூட்டான ஸ்டேஷனரி திங்ஸ் வச்சிருக்கேன் தெரியுமா? இது எல்லாத்தையும் எடுத்து உன்கிட்ட காமிக்கிறேன். கண்டிப்பா அந்த லில்லி லோட்டஸ் எல்லாம் இதை பார்த்தா கண்டிப்பா பொறாம தான் பட போறாங்க.
அந்த லோட்டஸ் உள்ள போய் நான் பவுச் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி போய் 1 ஹார்க்கு மேல ஆச்சு. அவ ஆளையே காணோம் பாத்தியா? நான் தான் சொன்னேன் இல்ல மோனா, அவங்க மாம் இந்த மாதிரி கியூட்டான பவுச் எல்லாம் அவளுக்கு கண்டிப்பா வாங்கி தரவே மாட்டாங்க. ஸோ அதனால அவங்க இதெல்லாத்தையும் பார்த்தா பொறாம தான் படுவாங்க. No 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 no, first cartoon pen போட்டினா மற்ற பென்னெல்லாம் போடுறதுக்கு ஸ்பேஸ் இருக்காது. ஸோ மற்ற பென் எல்லாத்தையும் போட்டுட்டு லாஸ்ட்டாக தான் கார்ட்டூன் பென் போடணும். ஓகே ஓகே, எனக்கு பிங்க் கலர் வாங்கியிருக்கோம், உனக்கு ப்ளூ கலர் வாங்கியிருக்கோம். நீ எதுக்காக அந்த மேக் கார் தீம் வச்ச மாதிரி ஒரு பவுச் வாங்கியிருக்க? கமான் லிசா, நீயும் தானே நிறைய பென் அண்ட் பென்சில் வாங்கியிருக்க. நான் ஒரு நாள் அந்த ப்ளூ கலர் எடுத்துட்டு போவேன், ஒரு நாள் அந்த கார் பவுச் எடுத்துட்டு போவேன். ஹே மோனா லிசா, என்னமோ உங்ககிட்ட மட்டும்தான் அந்த பென்சில் பவுச் இருக்க மாதிரி சொன்னீங்களே, எங்க மாம் அண்ட் டாட் எங்களுக்கு இதை விட கியூட்டா வாங்கி கொடுத்துருக்காங்க தெரியுமா? இங்க பாத்தீங்களா, உங்ககிட்ட இருக்க மாதிரி அந்த ப்ளூ கலர் ஃப்ரோசன்ல எல்சா அண்ட் ஆனா தீம் வச்ச மாதிரி வாங்கியிருக்கோம். இது ஆக்சுவலி லில்லி அவளுக்கு ரொம்ப ப்ளூ கலர் ஃபேவரட்டுங்கிறதுனால அவளுக்காக வாங்கியிருக்கா. எனக்கு வந்து பிங்க் கலர் பிரின்சஸ் தீம் தான் ரொம்ப பிடிக்கும். இங்க பாத்தியா, இது கடையிலேயே ஒன்னே ஒன்று தான் இருந்துச்சு, லாஸ்ட் பீஸ், அதை நான் வாங்கிட்டேன். ஓ my God Mona, நான் இதை தான் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், அது லோட்டஸ்க்கு கிடைச்சிருச்சா? நீ கவலைப்படாத லிசா, கண்டிப்பா அவங்க கிட்ட நம்ம கிட்ட இருக்க மாதிரி புதுசான பென் பென்சில் எரேசர் எல்லாம் கண்டிப்பா இருக்கவே இருக்காது. What is this Lisa? இந்த பிங்க் கலர் பவுச்சை கடையில யாருமே எடுக்கலன்னு சொன்னாங்க, அதை போய் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னோட பவுச்சுக்குள்ள எல்லாமே ரொம்ப லேட்டஸ்டா வச்சிருக்கேன் தெரியுமா? இருங்க ஓபன் பண்ணி காமிக்கிறேன். சும்மா கதை விட்டுக்கிட்டு இருக்கா லிசா, கண்டிப்பா அவகிட்ட நம்ம கிட்ட இருக்க மாதிரி கியூட்டான திங்ஸ் இருக்கவே இருக்காது. ஓகே, நான் ஒவ்வொரு திங்ஸா வெளியில எடுக்கிறேன், நீங்களே பாத்துக்கோங்க என்னென்ன இருக்கு பாத்தீங்களா? 2 எரேசர்ஸ் இருக்கு. ஓ my God, உள்ள ஏதோ நல்லா மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். நிறைய திங்ஸ் இருக்கிறதால ஈஸியா வர மாட்டேங்குது. ஓ my God, 2 பவுச்ல போட வேண்டிய திங்ஸ் எல்லாத்தையும் நீ ஒரே பவுச்ல போட்டு வச்சிருக்க லோட்டஸ், அதனால தான் இப்படி மாட்டிக்கிச்சு. Wow, oh my God Mona, அங்க பாத்தியா என்னென்ன வச்சிருக்காங்கன்னு? என்ன லிசா, இதுக்கே இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்க? இன்னும் அந்த பவுச்சுக்குள்ள இதை விட கியூட்டா இருக்கு தெரியுமா? இங்க பாத்தியா, நான் எப்பவுமே ஸ்கூலுக்கு இந்த மாதிரி பேப்பர் சோப் எடுத்துட்டு போவேன். அதுக்கப்புறம் என்னோட ரொம்ப ஃபேவரட் ஃபர் பென் இருக்கு, ஸ்வாட் பென் இருக்கு, ஒரு ஸ்டிக்கி நோட்ஸ், ஒரு நார்மல் எரேசர், ஒரு டாம்ஸ் எரேசர், ஒரு ஹேண்ட்பேக் எரேசர். பாத்தீங்களா எவ்வளோ கியூட்டா இருக்குன்னு? My God, இந்த மாதிரி பேப்பர் சோப் தான் நானும் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு இருக்கேன். மாம் நம்மளை விடவே மாட்டேங்கிறாங்க மோனா. நான் லஞ்ச் முடிச்சுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணும்போது இந்த பேப்பர் சோப் யூஸ் பண்ணி தான் ஹேண்ட்ஸ் எப்பவுமே வாஷ் பண்ணுவேன். அங்க பாத்தியா, அவகிட்ட ஒரு கியூட்டான ஹேண்ட்பேக் எரேசர் இருந்துச்சு, அதை பாத்தியா மோனா? My God, அதை எங்க வாங்கினான்னு தெரியலையே, பாக்கறதுக்கே ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. என்ன மோனா லிசா, நான் என்ன வாங்கியிருக்கேன் தெரியுமா? இந்த frozen Elsa and Anna pouch தான் வாங்கியிருக்கேன். இதுக்குள்ள கூட ரொம்ப கியூட்டான ஸ்டேஷனரி திங்ஸ் தான் வச்சிருக்கேன். என்னமோ உங்க மாம் மட்டும் தான் எப்பவுமே இந்த மாதிரி வாங்கி கொடுப்பாங்கன்னு பேசிட்டு இருந்தீங்களே, எங்க மாம் கூட உங்களை விட கியூட்டா வாங்கி கொடுப்பாங்க. இங்க பாத்தீங்களா, ஸ்கூலுக்கு போய் என்னோட தலை கலைஞ்சிருச்சுன்னா நான் இந்த கோம் பென் வச்சு சீவிப்பேன். அதுக்கப்புறம் இது என்னது, இது லிப்ஸ்டிக் ஹைலைட்டர் இருக்கு, லிப்ஸ்டிக் பென் இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு யூனிகார்ன் பென்சில் இருக்கு, அதுக்கப்புறம் எனக்கும் இந்த மாதிரி ஃபர் பென்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஹைலைட்டர் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, இந்த மாதிரி கியூட்டான ஃபர் பென் இப்போ எந்த ஷாப்லயுமே கிடைக்கிறது இல்ல. My god, lipstick pen, lipstick highlighter ரெண்டுமே கியூட்டா இருக்கு மோனா. லில்லி அண்ட் லோட்டஸ், இந்த மாதிரி கியூட்டான ஸ்டேஷனரி எல்லாம் நீங்க எங்க வாங்குனீங்கன்னு ப்ளீஸ் எங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி ஸ்டேஷனரி எல்லாம் உங்களுக்கு தான் கிடைக்கும்னு பேசிட்டு இருந்தீங்க. இப்போ எங்ககிட்டயே வந்து எங்க கிடைக்கும்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் லில்லி அண்ட் லோட்டஸ், எங்களுக்கும் இந்த மாதிரி கியூட்டான திங்ஸ் வாங்கி ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போகணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. இங்க பாத்தீங்களா, நாங்க அதே மாதிரி ஸ்பைடர்மேன் டிசைன் போட்ட பவுச் கூட வாங்கியிருக்கோம். இது எங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் பண்டிக்காக வாங்கியிருக்கோம். இதுக்குள்ள இருக்கிற திங்ஸ் எல்லாம் பாய்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி கலர்ல டிசைன்ல இருக்கும் தெரியுமா? லோட்டஸ், நான் ஒரு கன் பென் வாங்கி வைக்க சொன்னேனே, நீ வாங்கி வைக்கலையா இதுக்குள்ள? அதுக்குள்ளதான் வச்சே லில்லி, நீ கொஞ்சம் கரெக்டா பாரு, நிறைய திங்ஸ் இருக்கிறதால உள்ள மாட்டிக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். வாவ், பண்டிக்கு இந்த கன் பென்னா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அதனால தான் நாளைக்கு சர்ப்ரைஸா இதை கொண்டு போய் பண்டிக்கு கிஃப்ட் பண்ண போறோம். ஓ my God, எவ்வளோ ஸ்டேஷனரி திங்ஸ் இருக்கு. ஒரு யூனிகார்ன் பென் இருக்கு, இன்னொரு யூனிகார்ன் லைட் பென் கூட இருக்கு. அது இல்லாம ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி ஒரு டிப் பென்சில் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன இருக்கு? வாவ், இது ஒரு ஹைலைட்டர் தானே. இது வந்து ஒரு டாம்ஸ் எரேசர், ஒரு கன் பென், அதுக்கப்புறம் ஒரு ஸ்கெட்ச். எல்லாமே கியூட்டா இருக்கு லில்லி அண்ட் லோட்டஸ். உங்களோட திங்ஸ் எல்லாம் எங்களை பார்க்க வேண்டாம்னு சொல்லிட்டு இப்போ நீங்களும் எங்களோட திங்ஸ் எல்லாத்தையும் முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்கீங்க. What is this Lotus? அவங்க எப்படி பார்த்துட்டு இருக்காங்கன்னு பாரு. நீ எல்லா திங்ஸையும் எடுத்து சீக்கிரமா பவுச்சுக்குள்ள போடு, இல்லாட்டி அவங்க கண்ணு வச்சிருவாங்க. What is this Lisa? அவங்கள வந்து நம்மளோட பவுச்சை பார்க்க வேண்டாம்னு கிண்டல் பண்ணிட்டு இப்போ நீயே அவங்க கிட்ட போய் எங்க வாங்குனீங்க, நல்லா இருக்கு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அவங்க நம்மளை எப்படி டீஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தியா? என்ன என்ன பண்ண சொல்ற மோனா? அவங்க கிட்ட இருக்கிற ஸ்டேஷனரி திங்ஸ் எல்லாமே ரொம்ப கியூட்டா இருக்கு. அதை எங்க வாங்குனாங்கன்னு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா தானே நம்மளும் அந்த மாதிரி வாங்கி ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போக முடியும். நாங்க டெய்லி படிக்கும்போது நீங்க பாட்டை சவுண்டா வச்சு எங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டீங்கன்னு ப்ராமிஸ் பண்ணீங்கன்னா தான் நாங்க இந்த திங்ஸ் எல்லாம் எங்க வாங்கணும்னு சொல்லுவோம் மோனா. பாத்தியா, நீ அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்ட உடனே அவங்க நம்மளை எப்படி டீஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தியா? கொஞ்ச நேரம் பேசாம இரு லிசா, அவங்க எங்க வாங்குனாங்கன்னு நமக்கு தெரியவே வேண்டாம்.
Hello friends, classic mini story சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.